ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா நியூ ஹேலண்ட் ட்ராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் சப்ஸ்கிரைப் பண்ண க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்கள் ஃபோனு கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் பார்த்திங்கன்னா நியூ ஹேலண்ட் முப்பத்தி ரெண்டு முப்பது வண்டியோட மாடல்னு பார்த்திங்கனா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடலு இது ஓனர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான் இந்த இது வண்டியோட கச்ச்பின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கட்சி பவர் கொண்டுள்ள டிராக்டர் இந்த ட்ராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிள் ஆயிருக்கு இந்த ட்ராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்து ஐநூறு மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்கு இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சதவீதம் வந்து நல்ல கண்டிஷன் வந்து ரன் இருக்கு இந்த டிராக்டரோட பிரைஸுன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபில் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செல்லாரில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டாக்ட் டீடைல் பின் பண்ணியிருக்கோம் நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ட்ராக்டர் ஒட்டை வெட்ட டெய்லர் எல்லாம் சேல்க்குறது நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்க கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்